இலங்கையில நடந்தேறி இருக்கக்கூடிய ஒரு துயரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த காணொளியில் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த வகையில ஒரு தமிழ் இளைஞன் ஒருவர் ஒரு கிராம மக்களினாலேயே ஆஹ் கடுமையாக தாக்கப்பட்டு இன்றைக்கு அந்த இளைஞன் வந்து உயிருடன் இல்லை. இந்த சம்பவம் இலங்கையில தான் நடந்தேறி இருக்கின்றது. எந்த பகுதியில நடந்தேறி இருக்கின்றது, எதுக்காக இந்த இளைஞனை ஒரு கிராம மக்களாக இணைந்து தாக்கினார்கள், இந்த இளைஞன் தற்பொழுது உயிருடன் இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம், என்ன நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி எல்லா விடயங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். உண்மைக்குமே இந்த காணொலியை நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்க போகின்றது. அந்த வகையில் எல்லாவற்றையும் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பான விரிவான தகவல் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஆஹ் ரொஷீல்டு தோட்டம் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய பகுதியில ஒரு இளைஞன், அதாவது முப்பத்தி நான்கு வயதான திருமணமாகாத ஒரு இளைஞன் ராமச்சந்திரன் புவனேஸ்வரன் முரளி என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த ஒரு இளைஞன் அந்த பகுதியிலே வசித்து வருகின்றார். ஆனால் இவர் வேலைக்காக வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வேறு இடத்திலே நின்று தன்னுடைய வேலையை செய்கின்றார். ஆனால் அந்த வேலையிலிருந்து எப்பொழுதெல்லாம் தனக்கு விடுமுறை கிடைக்கின்றதோ அந்த விடுமுறை நாட்களை கழிக்கிறதுக்காக அவர் தன்னுடைய வீட்டிற்கு வந்து அங்கு உறவினர்களையும் தன்னுடைய நண்பர்களையும் சந்தித்து விட்டு செல்வது என்றது அவருடைய ஒரு வளமையான செயற்பாடாக வைத்திருக்கின்றார். வேலைக்காக வேறிடம் சென்றாலும் விடுமுறை கிடைத்தவுடன் வீட்டுக்கு வருவது வந்து அவருடைய வளமை. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில கடந்த ஆறாம் திகதி அன்று, அதாவது செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி அன்று இரவு வேளை வந்து இதே போன்று அவருக்கு விடுமுறை அளிக்கப்படுகின்றது. அதன் காரணமாக தன்னுடைய வீட்டுக்கு செல்றதுக்காக அவர் இரவு வேளையிலே ஆஹ் கொழும்புல இருந்து வெளிமடை நோக்கி செல்லக்கூடிய பேருந்துல வந்து அவர் ஏறுகின்றார். ஏறி அவர் அந்த பேருந்திலே ஏறியதும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நம்மில் பலருக்கு இருக்கக்கூடிய பழக்கம் இவ்வாறாக இரவு பயணங்களை மேற்கொள்ளுகின்ற சமயத்திலே பேருந்திலே தூங்கி விடுவார்கள். அது நான் உட்பட எல்லாருமே பலர் பலரும் வந்து அவ்வாறான செயற்பாடுகளில் வந்து ஈடுபடுவது உண்டு. அதாவது தூங்கி விடுவோம். அவ்வாறாக இந்த இளைஞனும் வந்து மெய்மறந்து அந்த பேருந்திலே தூங்கி விடுகின்றார். அந்த தூங்குகின்ற காரணத்தினால நீங்கள் யோசிக்கலாம், தூங்கியதுதான் அந்த இளைஞனுடைய உயிரிழப்புக்கு காரணமா அப்படின்னு சொல்லி, அப்படி கிடையாது. அந்த இளைஞன் அந்த பேருந்திலே தூங்கிய அந்த காரணத்தினால அவர் சரியாக இறங்க வேண்டிய அந்த ஒரு இடத்துல இருந்து நிறைய தூரம் சென்று இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அதன் பின்னராகத்தான் அவர் எழுந்திருக்கின்றார். எழுந்து பார்த்த பொழுது தன்னுடைய இடம் தாண்டி நிறைய தூரம் வந்து விட்டோம் என்பதை உணர்ந்து அவர் உடனடியாக அந்த பகுதியிலேயே இறங்கி விடுகின்றார். ஆனால் அவர் இறங்கிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரம் நள்ளிரவு இரண்டு மணியாக இருந்திருக்கின்றது, அதிகாலை இரண்டு மணியாக இருந்திருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்துல உங்களுக்கே தெரியும், அவர் மீண்டுமாக தன்னுடைய பகுதிக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த நேரத்துல பேருந்துகள் என்றது வந்து கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால அவர் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற சமயத்திலே தான் அவர் இறங்கி நின்ற அந்த பகுதியில வந்து அவருடைய தாயின் சகோதரியினுடைய வீடு இருக்கிறது அவருக்கு ஞாபகத்திற்கு வந்திருக்கின்றது. அதன் பின்னராக அவர் அந்த சகோதரியின் வீட்டுக்கு செல்றதுக்கு வந்து சென்றிருக்கிறார். இருந்தாலும் அது ஒரு இரவு வேளை என்றதாலையும் அந்த பகுதிக்கு வந்து அவர் அடிக்கடி சென்று இருக்காத ஒரு காரணத்தினாலையும் அந்த வீடு அந்த வீதி வந்து அவருக்கு மறந்து விடுகின்றது. இதன் காரணமாக அவருடைய தாயின் சகோதரியின் வீடு என நினைத்து வேறொருவருடைய வீட்டு கதவினை சென்று இவர் தட்டியிருக்கின்றார். ஆனால் அந்த வீட்டுக்காரர் அந்த ஒரு நேரத்திலேயே தங்களுடைய வீட்டு கதவினை தட்டுகின்ற ஒரு நபர் என்று அறிந்ததும் அவர்கள் வந்து ஒரு திருடனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைத்து அவர்கள் கூச்சலிட்டிருக்கின்றார்கள். இதனால அந்த அயலில் இருந்த மக்கள் வந்து அந்த இடத்துக்கு உடனடியாகவே வந்திருக்கின்றார்கள். அந்த இடத்துக்கு வந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த இளைஞன் திருடன் அப்படின்னு சொல்லி நினைத்து எல்லாருமாக இணைந்து அந்த இளைஞனை தாக்கி இருக்கின்றார்கள். அப்படி தாக்குகின்ற அந்த சமயத்திலே அந்த இளைஞன் சொல்லி இருக்கின்றார், இல்லை நான் ஒரு உறவினர் வீட்டுக்கு தான் வந்திருந்தேன், நான் வழி மாறிவிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற சமயத்திலே அந்த உறவினர்களுக்கு இந்த இளைஞன் நடந்தவற்றை தெரியப்படுத்துகின்றான். அந்த உறவினர்களுமே அந்த பகுதிக்கு வருவ வந்ததாகவும், ஆனால் அந்த வந்த உறவினர்கள் வந்து அவரை தெரியாது, அந்த இளைஞனை தங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மறுதளித்ததாகவும், அதன் பின்னராக அந்த கிராம மக்கள் மீண்டும் அதிகமாக முன்னர் தாக்கியதையும் விட பல மடங்கு தீவிரமாக அந்த இளைஞனை தாக்கி இருக்கின்றார்கள். தாக்கியதன் பின்னராக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் கொத்மலை போலீசாரிடம் வந்து அந்த இளைஞனை கையளித்திருக்கின்றார்கள். அங்கு போலீசாரிடம் கையளிக்கப்பட்ட அந்த இளைஞன் போலீசாரினால மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில வந்து தன்னை அடையாளப்படுத்தி இருக்கின்றார். நான் இன்னார் தான், என்னென்ன விடயங்களுக்காக நான் இங்கே இருக்கின்றேன், இதான் என்னுடைய பகுதி, மாறி தவறுதலாக இங்கே இறங்கிவிட்டேன், என்னுடைய உறவினர் வீட்டுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி முழு விடயங்களையுமே அவர் போலீசாருக்கு வந்து விளங்கப்படுத்துகின்றார். அதன் பின்னராக போலீசாரும் வந்து அவரை அவருடைய நண்பர்களுடன் செல்றதுக்கு அனுமதித்திருக்கின்றார்கள். இவ்வாறு அவர்களினுடைய கிராமங்களுக்கு அந்த நண்பர்கள் வந்து இவரை கூட்டிக் கொண்டு சென்ற அந்த சமயத்திலே மோட்டார் சைக்கிள்ல இருந்து கொண்டே அவர் மிகவும் வருத்தம் அடைந்ததாகவும் நடந்தவற்றை கூறி மிகவும் கவலை அடைந்ததாகவும் வந்து அவருடைய நண்பர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையில தான் இந்த சம்பவம் எல்லாமே ஆறாம் தேதி இரவே நடக்கின்றது. ஆறாம் தேதி என்று பார்க்கின்ற பொழுது ஏழாம் தேதி ஆகிவிட்டது அடுத்த நாள். ஆகவே ஏழாம் தேதியெல்லாம் நடக்கின்றது. இன்றைக்கு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு சூழ்நிலையில இந்த இளைஞனை அந்த பிடித்து அவர்கள் தாக்கிய அந்த ஒரு விடயத்தினை இன்றைக்கு பலரும் செய்கின்ற விடயம், ஒரு சம்பவம் நடக்கின்றதனால் உடனடியாகவே அந்த இடத்துல அது விபத்தாக இருக்கட்டுக்குமே உயிர் போகக்கூடிய ஒரு நிலைமையாக இருந்தாலும் உடனடியாக அதனை புகைப்படம் எடுக்கின்றது, காணொலி எடுப்பது என்று சொல்லி இவ்வாறான செயற்பாடுகள் பலருமே செய்யக்கூடிய ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இளைஞனை தாக்குகின்ற அந்த விடயத்தையுமே வந்து காணொலியாக பதிவு செய்திருக்கின்றார்கள். காணொலியாக பதிவு செய்தவர்கள் அதனை அவர் ஒரு சட்ட நடவடிக்கையாக நடவடிக்கைக்காக பயன்படுத்துவதென்றது வேறு. ஆனால் இவர்கள் அந்த காணொலியை சமூக வலைத்தளங்களிலே பதிவேற்றியிருக்கின்றார்கள். இந்த இளைஞனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நான்கு வயதான ஒரு திருமணமாகாத இளைஞன் என்கின்ற சமயத்திலே அந்த ஒரு விடயம் என்றது இந்த இளைஞனுக்கு அவமானமாக தென்பட்டு உடனடியாகவே அவர் ஒரு தவறான முடிவை எடுத்து தன்னுடைய வீட்டிலேயே உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு விடயம்தான் தற்பொழுது பெரிதுமே பேசு பொருளாக இருக்கின்றது. உண்மைக்குமே சொல்ல போனால் இந்த நடந்த இந்த ஒரு விடயத்துக்குள்ளே நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றன. அது ஒரு புறம் இருக்கட்டுக்கும் உண்மைதான். ஏனென்றால் இது தீவிரமாக இனி போலீசார் வந்து விசாரிப்பதனூடாகத்தான் உண்மை வெளிப்படும். ஏனென்றால் அந்த இளைஞன் வேலை செய்தது சரி, அதன் பின்னராக அவர் விடுமுறைக்காக வீட்டுக்கு சென்றது, பேருந்தில் ஏறியது, இரண்டு மணி அவர் தூங்கியது, அதன் பின்னராக தவறான இடத்துல இறங்கியது, அதன் அது வரைக்குமே எல்லாமே சரியாக சென்றாலும் அவர் இறங்கிய அந்த பகுதி என்றது சரியாக எவ்வாறு அந்த உறவினரினுடைய வீடு இருக்கின்றது என்றது வந்து இங்கே ஒரு பெரிய கேள்விக்குறி. அதே சமயம் அவர் தவறுதலாக அந்த ஒரு வீட்டை போய் தட்டினார் என்றால், ஒரு திருடன் என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக கதவை தட்டிவிட்டு திருடன் உள்ளே வரமாட்டார். இல்லை கதவை தட்டுகின்றார்கள் என்றால் அது ஒரு குழுவாக சேர்ந்து ஏதாவது ஒரு முயற்சி செய்வதற்கு எத்தனிக்கின்ற சமயத்திலே கதவை தட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இது அவ்வாறும் கிடையாது. ஆகவே மக்கள் இதற்காக அவசரப்பட்டார்கள். அவசரப்பட்ட இந்த அவசரப்பட்டாலுமே அதன் பின்னராக இந்த இளைஞன் சொல்லுகின்ற போது அந்த உறவினர்களுக்கு தெரியப்படுத்துகின்ற சமயத்திலே உறவினர்கள் அங்கே வருகின்றார்கள். எதற்காக உறவினர்கள் அந்த இளைஞனை தெரியாது என்று மறுதளித்தார்கள்? இவ்வாறான பல கேள்விகள், பல சந்தேகங்கள் வந்து இதற்குள்ளே இருக்கின்றன. ஆனால் இவற்றையெல்லாம் நாங்கள் சொல்வதற்கு வந்து நாங்கள் எதுவுமே வந்து போலீசாரோ அல்லது குற்றப்புலனாய்வு திணைக்களமோ கிடையாது. ஆகவே இது இது சம்பந்தமான விசாரணைகளை வந்து போலீசார் முன்னெடுப்பார்கள். இந்த நிலைமையில நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றது, இந்த ஒரு பதிவு விழிப்புணர்வு சார்ந்து என்றது வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன். இதே மாதிரியான சம்பவங்கள் இன்றைக்கு பல விடயங்கள் சமூகத்திலே நடந்த வண்ணமாக இருக்கின்றது. குறிப்பாக என்ன ஒரு சம்பவம் நடந்தாலும் உடனடியாகவே அதை காணொலியாக பதிவு செய்வது, அந்த நபரிலே தவறு இல்லை என்ற பட்சத்திலையும் கூட அதனை எடுத்து விட்டோம், அதனை இப்ப நாங்கள் தொலைபேசியில வைத்திருந்த என்னதான் செய்கிறது என்று தெரியாமல் அதனை சமூக வலைத்தளங்களிலே பதிவேற்றுவது, ஒரு நபரை பற்றிய தவறான அஹ், தகவல்களை சமூக வலைதளங்களிலே பதிவேற்றினால் அது ஒருவரை இந்த அளவுக்கு உயிரை மாய்க்கின்ற அளவுக்கு கொண்டு செல்லும். உண்மைக்குமே எல்லாரும் ஆஹ் உறுதியானவர்களாக இருந்திட மாட்டார்கள். உண்மைக்குமே எனக்கு ஒரு பெரிய ஒரு சம்பவம் சமூக ஊடக வலைத்தள பக்கத்திலே வருகின்ற பொழுது, ஒரு தவறான விடயம் பகிரப்படுகின்ற பொழுது அதனை தாண்டி நாங்கள் பயணிக்கிறதுக்குன்றது வந்து தனியான ஒரு மனநிலை வேண்டும். ஆனால் எல்லாரும் அப்படியே கடந்து விடுவார்களா என்று கேட்டால் இல்லை. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை செய்வது என்பது, ஒருவரை பற்றிய தவறான தகவல்களை பகிர்வது என்றது வந்து அவரை பற்றி இல்லை, இந்த இந்த தெரியாமல் பகிர்கின்றீர்கள், அதான் அதன் பின்னராக அந்த நபரிலே தவறில்லை என்கின்ற பட்சத்திலே அதை தெளிவுபடுத்த வேண்டியதும் உங்களினுடைய கடைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு அந்த ஒரு இளைஞன் உயிருடன் இல்லை, அதற்கு காரணமாக இருப்பது வந்து அந்த சமூகம் என்றதை தாண்டி அந்த காணொலியை பதிவேற்றியவர்கள், சமூகத்தினரையும் கூட அவர்கள் ஏதோ ஒரு சந்தேகத்தின் பேரிலே அப்படி நடந்து விட்டது என்றதை வந்து சொல்லலாம். ஆனால் அந்த காணொலியை பதிவேற்றுவது என்றது வந்து உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இன்றைக்கு அந்த இளைஞன் உயிருடன் இல்லை, அதுதான் இங்கே ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இது என்றதை தாண்டி நிறைய சம்பவங்கள் இவ்வாறு நடந்த வண்ணமாக இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இந்த காணொலியை பதிவு செய்பவர்கள் உண்மை அறிந்து அது பற்றிய தீவிர விசாரித்து நீங்கள் வந்து அதனை பதிவேற்றுவதென்றது வந்து சிறந்ததாக இருக்கும். ஆகவே இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க. அதே இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.